மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் இந்தியா மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அரசியல் புத்தாக்க பயிற்சிக்காக லண்டன் சென்றிருந்த அவர் இன்று சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பாஜக உறுப்பினர் சேர்க்கை பணிகள் முடிவடைந்ததை அடுத்து கிளை செயலாளர் அளவிலான நிர்வாகிகள் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது என்றார். மேலும் தமது லண்டன் பயிற்சி தம்மை தாமே வடிவமைத்துக் கொள்வதற்கு உதவியதாக குறிப்பிட்ட அவர், இந்த பயிற்சியின் போது வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியா மீது வைத்துள்ள மரியாதையை அறிந்து கொள்ள முடிந்ததாக தெரிவித்தார்.
நாடுகளா இருக்கட்டும், எந்த அளவுக்கு இந்தியாவின் மீது ஒரு பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது. இன்னைக்கு இந்தியாவுடைய நிறைய மாடல் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்திருக்கிறாங்க, அதை பத்தி படிக்கிறாங்க. அது எல்லாம் கூட கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு, அதே நேரத்துல ஒரு அரசியல் இருக்கும் பொழுது அப்பப்போது நம்மை நாம கொஞ்சம் நாம ஷேப் பண்ணிக்கணுங்கண்ணா. அதுபோல இந்த நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கின்றேன். இந்த மூன்று மாத காலம் என்பது என்ன ஷேப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு.